வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் ஆய்வாளர், இன்று இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் எல்லோருக்கும் முன்னத்தி ஏறாக அறியப்படுகிற ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார்கள். தமிழகத்தின் கள அரசியலை சாவடி வாரியாக நுட்பமாக கவனித்து அதை பொது ஊடகங்களில் முன்வைத்த முன்னோடி ஐயா அவர்கள். இன்று அவருடன் விஜயின் அரசியல் குறித்து ஒரு புதிய கோணத்தில் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் perumalmani.
ஐயா, தமிழ்நாட்டினுடைய ஏறக்குறைய கடந்த ஐம்பது ஆண்டு கால அரசியலை ரொம்ப நுட்பமாக அணுகி பார்க்கிற ஒரு முன்னத்தி ஏர் நீங்க. இன்றைக்கு தமிழக அரசியல் களத்துல புதிதாக தவெக விஜய் என்கிற ஒரு புதிய சக்தி வந்திருக்கு. இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில நீங்க தவெகவை எந்த இடத்துல எப்படி பிளேஸ் பண்ணுவீங்க?
அதாவது கூட்டம் சேர்க்கக்கூடிய ஒரு குரோட் பில்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு புதிய சக்திக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வலிமை உண்டு. அது ஆந்திராவிலையும் அந்த வாக்கு வலிமை இருந்திருக்குது. தமிழ்நாட்டில் அந்த வாக்கு வலிமையை மொத மொத காட்டினது கேப்டன் விஜயகாந்த், எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் பெற்றார். அடுத்தபடியாக அந்த வாக்கு வலிமையை காட்டினது கமலஹாசன், மூணு புள்ளி ஏழு சதவீதம் அது காட்டினார். இன்னொரு கேட்டகரி தன் பேச்சு திறமையால் ஒரு டைரக்டர், ஒரு துணை நடிகர்கள் லெவலில் கூட்டம் சேர்க்கக்கூடிய seemaan ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் காட்டினார். அது
இது எல்லாமே அவருடைய முதல் தேர்தலை வச்சு நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் கணிக்கிறது. அந்த மாதிரி விஜய் முதல் தேர்தலில் தெளிவாக நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டால் அவர் க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டிக்கும் அவர் சொல்லக்கூடிய கொள்கைக்கும் ஒரு வாக்கு வலிமை உண்டு. இரநூத்தி முப்பத்தி நாலு போடணும், ஒரு ஹோப்பை கொடுக்கணும். அந்த ஹோப் முக்கியம். இப்போ seemaan வந்து முப்பது தொகுதி போட்டிருப்பாருன்னா இன்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்னுல இருந்து இருக்குது ஒரு எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்க மாட்டார். அன்னைக்கு அவரோட ஒரு உரையாடல் பண்ணும்போது முப்பது தொகுதி போடலான்னு இருக்கனே, தமிழ் உணர்வு உள்ள டெல்டாவில் போடலான்னு இருக்குன்னு சொல்லும்போது நாம பல கருத்துக்களை பரிமாறும் போது இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டாதான் ஹோப் வரும், கஷ்டப்பட்டாவது அந்த ஹோப்பை உருவாக்குறதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டாகுங்கிற லெவல்ல வந்து seemaan அது பலதரப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தான் கரெக்டுங்கிறத முடிவெடுத்தது தான் seemaan இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டுக்கு நிற்கிறாரு. ஸோ ஹோப் வேணும். ஹோப் எப்படி வரும்னா நீங்க டூ தேர்ட்டி ஃபோர் நின்னா தான் ஹோப் வரும். அந்த டூ தேர்ட்டி ஃபோரை விஜயகாந்த் போட்டுட்டார். விஜயகாந்தும் ஆரம்பத்தில் ஜெயலலிதாட்ட எண்பது சீட்டு கேட்டார். நாமக்கல் கூட்டத்தில் அவர் பலம் நிரூபிக்கல விஜயகாந்த்னு பலம் நிரூபித்த வைகோவுக்கு முப்பத்தஞ்சும் விஜயகாந்துக்கு பதினஞ்சும்னு சொல்லும் போது அன்னைக்கு ப்ரூவ்டு லீடர் தான் வைகோ. ஆனா விஜயகாந்துக்கு I am not lesser to வைகோங்கிற எண்ண ஓட்டம் இருந்தனால
இது எந்த தேர்தல்? ரெண்டாயிரத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு முதல்ல வந்த தேர்தல் நம்ம திருச்சி ரெட்டியார் அண்ணன் வேலுச்சாமி தான் சில நெகோசியேஷன் பண்ணிட்டு இருந்தாரு.
அப்போ இவங்க பதினஞ்சு தொகுதி தான் கொடுக்கறதா சொன்னாங்களா ஐயா?
பலம் நிரூபிக்காத விஜயகாந்துக்கு பதினஞ்சு தான் கொடுக்கறதா சொன்னாங்க. பலம் நிரூபிச்ச பிறகு நாற்பத்தொன்னு கொடுத்தாங்க. அது அன்னைக்கு வந்து விஜயகாந்த் அறுபது வாங்கியிருக்கலாம். ஜெயலலிதா டஃப் பார்கெனரா நின்று நாற்பத்தி ஒண்ணுல விஜயகாந்த் நிறுத்தினதே ஜெயலலிதாவுக்கு திறமை
அன்றைக்கு அவருக்கு அறுபது வாங்குறதுக்கான சக்தி இருந்தது.
கண்டிப்பா இருந்தது. அறுபது வாங்கின சக்தி மிக தெளிவா இருந்தது,
ஓ, அப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல வெறும் பதினஞ்சு சீட்டுன்னு கணித்த ஜெயலலிதா அம்மாவிடமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபது இடங்கள் பெறுவதற்கான
பலம் இருந்தது அவருக்கு. இப்போ விஜய் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. தான் ஆட்சியை பிடிப்போம் சொன்னது கரெக்ட், நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுக்கணும்னு சொல்றது தவறு.
ஏங்க ஐயா அப்படி சொல்றீங்க?
நீங்க தான் ஆட்சியை பிடிச்சிருவீங்களா? நீங்க பிச்சை போட போறீங்களா அரசியல்ல? அப்போ உங்களுக்கே தன்னம்பிக்கை இல்லை, கூட ஆள் வந்தாதான் ஆட்சியை பிடிக்க முடியும்னு கமா போடுறது தப்பு.
ஐயா? இப்போ முன்னூத்தி மூணு இடங்கள் வைத்திருந்த மத்திய என்டிஏ கூட்டணி கூட தான் சிறு சிறு கட்சிகளுக்கு கூட அமைச்சரவையில் இடம் கொடுத்தாங்கல்ல ஐயா. அந்த மாதிரி ஒரு உத்தியா இதை பார்க்கணும்.
அவங்க established party N D A, BJP establish establish party. அவங்க இன்னொரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியோட அலையன்ஸ் வைக்கிறாங்க. நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆக வேண்டிய பார்ட்டி, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிற லெவல்ல உள்ளவங்க, அன்டெஸ்டட் not proved உள்ளவங்க கான்பிடண்டா நான் இருநூற்றி பத்து நாளும் ஜெயிப்பேன்னு சொல்லணும். அந்த இடத்துல நீங்க போட்ட எல்லா கணக்கும் உங்களுக்கு தவறு. நீங்க பலம் நிரூபிக்காத உங்களுக்கே இவ்வளவு பலன்னு உங்களை ஒத்துக்கிடுவாங்கன்னு ஜான் ஆரோக்கியசாமி மிக தவறான கணிப்பை போட்டாரு.
ஓ,
நான் ஒருக்கா அசோகா ஹோட்டல்ல நான் என் தம்பி கண்ணன் ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது விஜய் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு சொன்ன போது அப்போ எல்லாரும் அன்டெஸ்டட் not proved பைத்தியகாரத்தனமா பேசினார். Stalin அன்டெஸ்டட் not proved தான், இப்போ எல்லாமே இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சு, இருபத்தி ஆறுல எல்லாமே ஃப்ரெஷ் தான். விஜய் ஃப்ரெஷ் இருபத்தி ஆறுல, மற்றவங்க கண்டினியூயிங் பிளேயர்ஸ். எலெக்ஷன் கமிஷன் அவங்களை அங்கீகரிச்சிடுச்சு. முப்பத்தி ஒன்பது சீட்டு திமுக அணிக்குங்கிறத தேர்தல் அணி ஆணையம் போடுறான். எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் seemaan உக்குன்னு போடுறான். தேர்தல் ஆணையத்துல நீங்க ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான். நீங்க ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியா இருக்கவங்களும் ரெகனைஸ் பண்ணி எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தவனும் ஒண்ணு இல்ல, எல்லாரும் ஃப்ரெஷ்ஷா தான் பலத்தை காட்டுன்னு சொல்றது. அந்த கருத்தை முன் வச்சாரு. நான் என் தம்பி ஆர் எஸ் எஸ் கண்ணன் எல்லாம் இருந்தாப்புல you are untested not proved தான் இதுங்கிறத சொன்னேன். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா untested not proved Vijay cinema popularity இருக்கிறதுனால ராகுல் காந்தி விஜய் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாரு.
அது எப்படியா திமுக கூட்டணியில இருந்து அவங்க எப்படியா வெளியே வருவாங்க?
அதான் இவங்களுக்கு கணக்கு, இவங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது. மங்குனிங்க stalin திமுக கூட்டணியில ராகுல் கொடுக்கிறது எம்பி போஸ்ட். stalin இல்லைன்னா இந்தியா கூட்டணியே இந்தியாவில இல்ல.
ஆமாமா, உங்களோட பல சொற்கள் வந்து அரசியல் அரங்கில் ஒரு மந்திரம் மாதிரி மாறி இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சொல் வந்து திமுக கூட்டணி பற்றி நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. stalin திமுக கொடுப்பது M P seat, M L A seat, post, மத்தவங்க கொடுக்கிறது சீட்டு, இது போஸ்ட்.
Post post வெறும் சீட், இது போஸ்ட். மூணு எலெக்ஷன்ல அப்படிதான் ப்ரூவ் ஆயிருக்குது. அப்போ ஒன்பது சீட்டு பத்து எம்பின்னு கொடுக்கறது மட்டுமில்ல, நாற்பது எம்பியை ஜெயிக்க வச்சு இந்தியாவை பிடிக்கிறதுக்கு சோனியா காந்திக்கு, பிரியங்கா காந்திக்கு, ராகுல் காந்திக்கு stalin தான் வேணும். இன்னும் stalin ஐ அவங்க கலத்தி விட்டுட்டாங்கன்னா இந்தியாவிலே modi க்கு கேக் ஆயிரும், இந்த கூட்டணியே காலி ஆயிரும். modi அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. நீ ராகுலை விட்டுக்கிட்டு நானும் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். modi க்காக ரவீந்திரன் துரைசாமியும் stalin அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். அப்ப அப்படி ஒரு வாய்ப்பை காங்கிரஸ் stalin கொடுத்துச்சுன்னா காங்கிரஸ் தன் தலையில மண்ணாடி போட்டுட்டுன்னு அர்த்தம். modi யும் ரவீந்திரன் துரைசாமியும் காங்கிரஸை காலி பண்றதுக்கு, இந்திரா காந்தி குடும்பம் எந்த காலத்திலும் ஆட்சி வரக்கூடாதுங்கிறதுக்கு மூணாவது அணின்னு ஒண்ணுல stalin போயிட்டாரு, மம்தா போயிட்டாருன்னா எங்களுக்கு லாபம் நினைக்கும். நான் வந்து மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவுக்கு முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு இல்லைன்னு modi க்கு ரிப்போர்ட் கொடுத்தேன். அந்த டைம்ல நாங்க என்ன பார்த்தோம்னா, ஒருவேளையில modi க்கு மெஜாரிட்டி வரலன்னா மம்தா பிஎம் ஆகணும், stalin ஒரு மூணாவது அணிக்குள்ள வரணும். என்ன காரணம் கொண்டும் modi க்கும் அமித்ஷாவுக்கும் இந்திரா காந்தி சோனியா காந்தி குடும்பத்துக்கு கையில அதிகாரம் வந்துடக்கூடாது. சோ அதற்காக நாங்க முயற்சி பண்றது அவங்களை தனித்து விட்டுக்கிட்டு இன்னொரு மூன்றாவது அணின்னு பலமான மாநில சக்திகள் stalin, மம்தா பானர்ஜி இவங்கெல்லாம் இருந்தா நல்லா இருக்குங்கிறதா modi க்கு என்ன ஓட்டம், modi க்காக திங்க் பண்ணக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி எங்க டீமோட என்ன ஓட்டம். இது எதிரி நினைக்கக்கூடிய இதுக்குள்ள எப்படி காங்கிரஸ் அந்த படுகொலிக்குள்ள வந்து விழுவான்? அது பலம் நிரூபிக்காத விஜய் நம்பி எப்படி விழுவான்?
தவெக அல்லது விஜய் ஐயா மனதுல வந்து இந்த கூட்டணிங்கிற கணக்கே இருந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
கூட்டணி கணக்கே இருந்திருக்கூடாது. தன்னை நம்பி வரணும், அடுத்தவனை நம்பி போக கூடாது. அடுத்தவன் உன்னை நம்பி வந்தா சேர்த்துக்கலாம்.
அப்ப இவங்க அந்த நரேட்டிவையே நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம நிக்கிறோம், ஆட்சி அமைக்கிறோம்,
அதுதான் தன்னம்பிக்கையான ஸ்டேட்மெண்ட். மக்கள் மத்தியில உன் மேல நம்பிக்கையை கொடுக்கும். தனிச்சு நின்னு ஆட்சியை பிடிப்போம், வர்றவனுக்கு சீட்டை கொடுப்போம்னா இது பைத்தியக்காரத்தனம். இது வந்து உனக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், கூட்டணி போறதுக்கு விரும்புறன்னு அர்த்தம்.
ஒரு ஒரு கிராண்ட் நரேட்டிவா எடுக்கணும்ன்றீங்க. அதாவது ஆட்சி நாங்க தான், எங்களால ஆட்சி மாற்றம் ஏற்பட போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்க தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லணுங்கிறீங்க.
பிஹைண்ட் the scene உன் மேல நம்பிக்கை உள்ளவன் நாலு பேர் வந்தா கூட நான் இருநூத்தி முப்பத்தி நாலு சொன்னாலும் நீங்க வாங்குங்க, உங்களை சேர்த்துக்கிறேன்னு சொல்லலாம். நீயே ஆஃபர் கொடுக்க போறீங்கன்னா அந்த இடத்துல நீ விழுந்துட்ட.
அந்த ஆஃபரை பொது வெளியில சொல்லக்கூடாது.
அது ஜான் ஆரோக்கியசாமியோட ராங் ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு. அதுல விஜய்க்கு ஒரு மைனஸ் உள்ளது. அதற்கு பிறகு மக்களவை தேர்தலில் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடா இருந்திருக்க கூடாது, அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு. சிஏ எதிர்ப்பு மட்டும் ஒரு இஷ்யூவா சொல்றாரு. நாட்டுல சிஏ எதிர்ப்பு மட்டும்தான் சிங்கிள் இஷ்யூவா? அப்ப நீங்க அதுல எந்த இடத்துல ஏமாறுறீங்கன்னா, சிஏ எதிர்ப்பை யார் ரெகனைஸ் பண்ணா? சிஏ எதிர்ப்புன்னு விஜய் சொன்னதை ஏதாவது ஒரு கேண்டிடேட் ரெகனைஸ் பண்ணாங்களா?
இல்லையே, யாருமே பண்ணல.
அப்ப உங்களை அரசியல் சக்தியா யாரும் எடுக்கலன்னு தானே அர்த்தம்.
நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்.
இருபத்தி நாலு அப்ப உங்களை அரசியல் சக்தியா யாரும் இருக்கலன்னு தானே அர்த்தம். ரஜினிகாந்த் இந்த மாதிரி ஒண்ணும் சொல்லலைன்னாலும் ரஜினி எங்களை ஆதரிக்காருன்னு தூக்கிட்டு ஓடுவானுங்க.
சிஏஏ எதிர்ப்புன்னு தவெக முன்வைத்த கோஷத்தை யாரும் என்டோஸ் பண்ணலன்னு சொல்.
அது பெரிய அவமானம் உங்களுக்கு. உங்க சிஏ எதிர்ப்ப குப்பை கூடையில தூக்கி போடுங்கன்னு முப்பத்தி ஒன்பது திமுக கூட்டணி கேண்டிடேட்ஸும் போயிட்டான். இப்ப அடைக்கல் ராஜு வந்து ரஜினியை ஆதரிக்காருன்னு லெட்டர் கொடுத்து திருச்சி ஃபுல்லா ஒட்டுவாரு. நல மகாராஜா இது பண்ணுவாப்புல. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரக்கூடிய அளவுக்கு நீங்க திருமாவளவனை செட் பண்ணிட்டாவது போயிருக்கணும்,
ஓ, அதை யாராவது ஒருத்தர் என்டோஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும்ன்றீங்க.
சொல்லிட்டாவது போயிருக்கணும். அந்த இதை திருமாவளவனோ நவாஸ்கனியோ திமுக ஒரு ராணுவ மாதிரி முப்பத்தி ஒன்பது பேர்ல ஒருத்தர் கூட விஜய் அந்த இடத்துல ரெகனைஸ் பண்ணல. அப்ப விஜய் ஒரு ஃபோர்ஸ் இல்லைன்னு தான் முப்பத்தி ஒன்பது திமுக கேண்டிடேட்டும் பண்றாங்க. அப்போ திமுக எடுத்த நாற்பத்தி ஏழு சதவீதமும் விஜய்க்கு சிஏ எதிர்ப்ப ஒரு சுக்குக்கு கூட மதிக்காம எடுத்த ஓட்டுன்னு தானே ரிசல்ட் சொல்லுது. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிகள் ராங் பண்ணனால தானே இந்த அவமானத்துக்குள்ள நீங்க ஆளாகிறீங்க. அடுத்து விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களம். இந்த களம்ங்கிறது இன்னைக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டுல பிரசாந்த் கிஷோர் பீகார்ல கொஞ்சம் டெவலப் ஆவார்னு ஒரு கருத்து வருது. எனக்கு அதுல மாறுபாடு இருக்குது, பட் ஒரு கருத்து வந்துட்டு இருக்குது. அதுல வந்து modi அந்த காஸ்ட் நியூட்ரலுக்கு modi போடக்கூடிய கேண்டிடேட்டு, modi சாய்ஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு அதை வச்சு அரசியல் பண்ணலான்னு அவர் நினைக்கிறார், பண்றார். It is his right. அப்போ அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு நாலு இடைத்தேர்தல நின்னார். அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு இடைத்தேர்தல லெட்டர் பேடா இருக்கக்கூடாது. அலைக்கு பயந்தவன் எப்படி கடல் நீச்சல் அடிக்க முடியும்?
ஐயா, இன்னைக்கு இடைத்தேர்தலுடைய தன்மை பெரிய அளவில் மாறி இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு புதிய கட்சி உள்ள வந்தா அது ஒரு வியூகத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடாத ஐயா சூழல்?
இடைத்தேர்தல் தன்மை மாறி இருக்குங்கிறது உண்மைதான். அது முதலிடம் வரக்கூடிய கட்சிக்கு ஓகே. நீங்க களத்துக்குள்ள வந்து ரெண்டாவது இடம் வந்துட்டா, அப்படி ஒரு சூழலை வந்துட்டா உங்களை நம்பி கூட்டணிக்கு கட்சிகள் வர ஆரம்பிச்சிருவான்.
அது பெரிய பிளஸ் ஆயிருக்கும்.
நீங்க இருபத்தி நாலுல நீங்க வந்திருக்கணும். இருபத்தி நாலுல நீங்க எடப்பாடி வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம பணம் செலவழிக்காம எடப்பாடி தலைமைய கூட்டணியோட இருபத்தி மூணு சதவீத மக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்க ஏற்படுத்துறீங்க. அதே மாதிரி seemaan எட்டு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறீங்க. சீமான்ல உங்களுக்கு ஒரு விஷயம் லாபம், தம்பி எனக்காக தான் மைக்க போட்டான்னு seemaan சொன்னது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி சொன்ன seemaan, நீங்க மைக் படம் போட்டதும் தம்பி எனக்காக தான் மைக்க போட்டிருக்கான்னு சொன்னது ஒரு அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜ திமுக கூட்டணியில உள்ள முப்பத்தி ஒன்பது பேரும் சிஏ எதிர்ப்புங்கிறக்காக கொடுக்கல. அப்ப நீங்க புத்திசாலித்தனமா பண்ணிருக்கணும்னா நீங்க வந்து seemaan கிட்ட பேசி வச்சு செய்தது மாதிரி திமுக கூட்டணியில யார்ட்டையாவது பேசியிருக்கணும். அந்த இடத்துல நீங்க தோல்வி அடைகிறீங்க. இடைத்தேர்தல நிற்காதது ஓகே, இதுல மாறுபட்ட கருத்து நீங்க சொல்றதையும் நான் மதிக்கிறேன். கேப்டன் விஜய் இல்ல மதிக்கிறேன் மதிக்கிறேன் நான் கேப்டன் விஜயகாந்த் கிட்ட கும்மிடி பூண்டியில நின்னா எமர்ஜ் ஆகலாம், காஞ்சிபுரம் உங்களுக்கு நல்லா இருக்கும், கும்மிடி பூண்டியில பெரிய அளவுல எமர்ஜ் ஆகலாம், ஜெயலலிதாவை தாண்டி வரலாம் நான் சொல்லும் போது இது களம் வேறு, காட்சிகள் வேறு ரவீந்திரன்.
இல்லையா, அதை ஒரு கேள்வியா தான் உங்ககிட்ட முன்வைப்பேன். அவருக்கு ரொம்ப சாதகமான தொகுதி கூட.
திண்டுக்கல் தேர்தல் சூழல் வேறு, இப்ப வேறுன்னு அவங்க தரப்பு அந்த தரப்புல இருந்து அந்த பதில தெளிவா சொன்னாங்க.
விஜயகாந்த் ஐயா உங்ககிட்ட அப்படி சொன்னார், இந்த கும்மிடிப்பூண்டி இடைத்தேர்தலில் நீங்க நிக்கணும்னு சொன்னப்போ
சொன்ன போது அதுதான் அவர் சொன்னார், விரும்பல. சோ நான் மாறுபட்ட கருத்துக்களை மதிச்சு பேசக்கூடியவங்க சொல்ல வர்றேன். அதே
இல்லையா, அந்த தகவல் ரொம்ப முக்கியமான தகவலா இருக்கு.
அதே கேப்டன் விஜயகாந்த் வந்து பசுமனுக்கு போகல. நான் தான் ஒரு கட்டத்துல சொன்னேன், நீங்க பசுமனுக்கு போங்க, முக்குலத்தோர்ல ஜெயலலிதாவை அடிச்சாதான் ஜெயலலிதா மற்ற ஜாதியில அடிக்க முடியும்ங்கிறதுக்கு அங்க அடிச்சுட்டா மற்றவன் விழுந்துருவான், பசுமனுக்கு போய் முக்குலத்தோர் இதை நீங்க உங்க கையில எடுங்கன்னு கூட கேப்டன் சொன்னா அப்போ அதை ஏற்றுக்கிட்டார் ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள. இன்னைக்குள்ள சூழ்நிலை விஜய் வந்து இடைத்தேர்தலில் ஜன் சுவராஜ் நின்ன மாதிரி நின்று இருந்தா அவர் தன் கெப்பாசிட்டியில ஒன் இயர் போலரைசேஷனை உடைச்சிருப்பாருன்னா அவர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தலைவராக கருதப்படுவார். இப்போ விஜய்க்கு பாம்பா கயிறா என்னன்னு விஜய் தெரியாத ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கிறார். அதையும் தாண்டி ஈரோடு கிழக்கு ரொம்ப லகுவான களம்னு நான் சொன்னேன். விக்கிரவாண்டி ஒன் இயர் போலீஸ் ஸ்டேஷன்ல தலையை விட்டு மாட்டிக்கிடக்கூடிய ஒரு டேஞ்சரஸ் களம் தான், ரிஸ்க் தாங்க. அதை மீறி நிற்கிறதான் தலைமை. ஆனா ஈரோடு கிழக்கு அந்த ரிஸ்க் இல்லாத ஒரு களம். இந்த மூணு சம்பவத்திலுமே நான் வெளிப்படையா பேட்டிலேயே மக்களவையிலே விஜய் வரணும்னு சொன்னேன், வரல. இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டிய நான் பிப்டி பிப்டியா தான் சொன்னேன். ஈரோடு கிழக்கு வரணும்னு சொன்னேன்.
ஈரோடு கிழக்கு ஏன் அவருக்கு சாதகமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஈரோடு கிழக்கு வந்து அங்க பொலிட்டிக்ஸ் வந்து ரொம்ப பெருசா செட் ஆகாத இடம். அந்த கொங்கு மண்டலமே இந்த சினிமா இதுகளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆதரவு வளையமும் அங்க இருக்கும். ஸோ அங்க போலரைஸ்ட் பொலிட்டிக்ஸ் வராது. அப்போ ஒரு சினிமா கலைஞர் வந்தாருன்னா அது ஒரு ஃபேண்டசிலேயே சினிமா கலைஞருக்கு அந்த பகுதியில் ஓரளவு ஓட்டு வரக்கூடிய இடம். அது இடைத்தேர்தல்னா ஃபேண்டசியில ஓட்டு நல்லா வரும். ஜெனரல் எலெக்ஷன்னா ஜாதிகளுக்குள்ள போட்டி, மதங்களுக்குள்ள போட்டி, மொழிகளுக்குள்ள போட்டி, கட்சிகளுக்குள்ள போட்டி பலதும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உக்கிரமாகும், இறுக்கமாகும். இடைத்தேர்தல்னா அது அவ்வளவுக்குள்ள வராது. தொட்டிய நாயக்கர் ஆதரவுல வைகோ செகண்ட் பிளேஸ் வந்தார் இல்லையா? பெருந்துறையில அன்னைக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு எடுத்தவர் தமிழக அளவுல வைகோவால் ஆறு சதவீதம் தானே எடுக்க முடிஞ்சது.
இப்போ நீங்க சொல்றது இந்த பெருந்துறை மயிலாப்பூர் இடைத்தேர்தலில்
எஸ், அதே மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் திண்டுக்கல்ல ஐம்பத்தஞ்சு எடுத்தவர் தமிழக அளவுல முப்பது தானே எடுக்க முடிஞ்சது. டிடிவி தினகரன் ஐம்பது எடுத்தவர் தமிழக அளவுல அஞ்சு புள்ளி அஞ்சு தானே எடுக்க முடிஞ்சது. அப்ப ஒரு இடைத்தேர்தலை விஜய் சந்திச்சா ஒரு பிரபல சினிமா ஹீரோவுக்கு அந்த இடைத்தேர்தலை விஜய் சென்ட்ரிக் இடைத்தேர்தலா மாத்திரலாம். அந்த அட்வான்டேஜ் பொது தேர்தலில் கிடைக்காது. இடைத்தேர்தல் இங்க விட்டது தவறுங்கிறது என்னோட ஒரு பார்வை. இது காலச்சக்கரத்தை திருப்பி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. என் கருத்து அது. மற்றவங்க கருத்துக்களை மாறுபடலாம். மாநாடு நடத்தினது கூட எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்ன பண்ணியிருக்கலாம். கட்சி கூட எலெக்ஷனுக்கு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்ன பண்ணியிருக்கலாம், என்டிஆர் பண்ண மாதிரி.
ஓ இவ்வளவு லாங் பீரியட் வந்து ஒரு
தேவையில்லை. இப்போ அவர் வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு பர்சனா தமிழக மக்கள் மத்தியில காணப்படுறார்.
ஆனா கையை அப்படி இறுக்கமா வச்சுக்கிறாரு ஐயா. அவர் என்ன நினைக்கிறாருன்னே தெரிய மாட்டேங்க. ஒரு அது ஒரு பலமா நீங்க பார்க்கல ஐயா?
அது கண்டிப்பா ஒரு பலம் தான், கையை இறுக்கமா வச்சுக்கிறதா நான் மறுக்க வரல. ஆனா அவரோட அறிக்கைகள், அவரோட பேச்சுல வந்து என் போன்றவர்கள் வந்து இன்டர்பிரட் பண்றோம். இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறாரு. இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறதை நான் எப்படி இன்டர்பிரட் பண்றேன்னா, இலவசங்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய ஒரு கட்சி கூட கூட்டணி போக தயாரா இருக்காரு, ஒரு திராவிட கட்சி கூட கூட்டணி போக தயாரா இருக்கிறாரு. இதுல திமுகவுக்கு இவர் தேவையில்லை, இவரும் திமுகவுக்கு எதிராக இருக்கிறாரு. அப்ப அதை ஒதுக்கிருங்க. தோத்து கிடக்கக்கூடிய அண்ணா திமுக விஜய் நமக்கு தேவைன்னு பலம் நிரூபிக்காமலே நோகாம கொஞ்சம் சீட்டை பலம் நிரூபிக்காம அன்டெஸ்டட் not proved E P S பலகீனப்பட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு.
சினிமால இவ்வளவு பெரிய சக்தியா இருக்கிற ஒருத்தர் வந்து தன்னை முதலமைச்சரா ப்ரொஜெக்ட் பண்ணதை தானே ஐயா விரும்புவார். அவர் ஒரு கூட்டணிக்கு போவார் ஐயா.
அதை வந்து டே ஒன்னே கன்ஃபியூஷன் இல்லாம பண்ணிருக்கணும். இன்னும் அந்த கன்ஃபியூஷனை அவரு அலோவ் பண்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு,
அந்த அந்த அவரை பிளேஸ் பண்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்குன்னு நீங்க
பொசிஷன் பண்ண தெரியல, இன்னும் இன்னும் சரியா பொசிஷன் பண்ணல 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 நீங்க வந்து அது இன்டெகிரிட்டியோட தான் இருக்கிறார்.
இன்னும் ஸ்ட்ராங்கா பொசிஷன் பண்ணணும்ன்றீங்க.
இதுவரை bjp எதிர்ப்புல அவர் ஆனஸ்டா தான் இருக்கிறார், நான் மறுக்கல. என்ன ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து நம்ம சொல்லும் போது bjp எதிர்ப்புல ஆனஸ்டா தான் இருக்கிறாரு. bjp எதிர்த்து அவருக்கு சினிமா காலி ஆயிடும், அரசியலும் காலி ஆயிடும்ங்கிறதும் கரெக்டா இருக்காரு. இதுல ஜான் ஆரோக்கியசாமி இந்த கருத்தை தான் சொல்லுவார் நான் கருதுறேன். ஆனா நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணி முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டிருக்கணும். அது விட்டது ஒரு தவறுங்கிறது என் கருத்து. அன்னைக்கு நீங்க கேண்டிடேட் போட்டிருந்தா இன்னைக்கு உங்க பலத்துக்கு தக்கன நீங்க பிரைமரியோ சபார்டினேட்டோ நீங்க களத்துக்குள்ள தெளிவளவு நிற்கலாம். இப்ப நீங்க மீண்டும் உங்க பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலத்துல தான் இருக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னா இலவசங்களுக்கு ஆதரவு, கொடநாடு கொலையை பற்றி பேசாம இருக்கிறது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாம இருக்கிறது, திமுக மட்டும் கடுமையா விமர்சிச்சுட்டு போறது, இது எல்லாம் திமுக எதிர்ப்புன்னு ஒரு இதுல எடப்பாடி ஒரு வாய்ப்பை தரமாட்டாரான்னு நினைக்கிறீங்க.
ஐயா, இப்போ இப்படி இஷ்யூ பேஸ்ட் அரசியல் பண்ணாம அவரு சித்தாந்த எதிரி, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, இப்படி ஒரு நரேட்டிவ் அவர் முன்னெடுக்கிறாருல்ல ஐயா. நீங்க இப்போ இஷ்யூஸ்குள்ள நீங்க வரணும்னு சொல்றீங்க, அவர் ஒரு புது கட்சி, அப்படி அந்த பார்வையில போறது சரியா இருக்காது ஐயா?
அதுதான் மக்கள் மத்தியில அவர் தனிச்சு நிற்க போறாரா, எடப்பாடிக்கு சபார்டினேட்டா போறாராங்கிற குழப்பம் வருது. இன்ன இடத்துக்குள்ள தமிழிசை, நயினாரு, சி பி ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாம் வந்து பாஜக கூட்டணிக்கு அழைக்கிறாங்க. அதை அழைக்கிறது அவருக்கு மெரிட்டு தான், அது பிளஸ் தான்,
உங்களை சித்தாந்த எதிரின்றாரு, ஆனா நீங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறது அவருக்கு ஒரு பெரிய
பிளஸ் தான், அதுல நம்ம நான் மறுக்க வரல. பட் அவர் இதை இந்த பாப்புலாரிட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு நான் கருதுறேன். நீங்க அவர் அழைக்கும் போது இப்படி ஒரு இடத்தை அவர் கொடுக்கிறார். திமுக தான் முதல் எதிரின்னு சொன்னா ரெண்டுல ஒன்ன காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்கன்னு இவங்க எதிர்பார்க்காங்க.
எல்லாரையும் அடிச்சுட்டு நான் வருவேன்ற மாதிரி
பிரைமரியா இருக்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு தான் வரணும். நீ பிரைமரியா வரணுங்கிற எண்ண ஓட்டம் உனக்கு இல்லை. அதனால நீ வந்து அதிமுக இன்னொரு பிரைமரியான அதிமுகவை நீ அடிக்கல.
இல்ல, அந்த வாக்குகளை எடுக்கணுங்கிற ஒரு இது இருக்கலாம்ல. அதிமுக நீங்க குறிப்பிடுற மாதிரி நாற்பத்தைந்து சதவீதத்திலிருந்து இன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு வந்திருக்கும் போது அந்த வாக்குகள் எங்கெங்க போயிருக்குன்னு உங்களை போன்றவர்கள் ரொம்ப துல்லியமா சொல்றீங்க. அப்போ அந்த வாக்குகளை மனதில் வைத்து கூட அதிமுகவை அடிக்காம அப்படி கடந்து போறது கூட ஒரு நுட்பமான அரசியலா பார்க்க மாட்டீங்க.
நிச்சயமா நீங்க அப்படி இன்டர்பிரேட் பண்றது உங்க உரிமை. இலவசத்தை சொல்லி நிற்கிறதுக்கும் கொடநாடு கொலையை பற்றி பேசாததுக்கும் செலக்டிவா ஊழலை பற்றி பேசுறதுக்கும் விஜய் வந்து சந்தர்ப்பவாதியா எடப்பாடி கிட்ட சீட்டை எதிர்பார்த்து நிற்கிறாருன்னு சொல்றதுக்கும் அங்க இடம் இருக்கு.
இது வந்து ஒரு மயக்கம் தானே, ஒரு அனுமானத்துல ஒரு மயக்கம் தரக்கூடிய இடம் தான், ஒரு தெளிவை அந்த இடத்துல ஒரு தெளிவை.
கண்டிப்பா அதுல இப்ப நீங்க இன்னொரு பிளேயர் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுத்த ப்ரூடு லீடர், திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஓங்கி அடிக்கிறாரு. பாஜக ஊழல் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கு முப்பது கோடி கொடுத்தாங்க. இண்டோ பாக் வார்ல தோல்வி இந்திய கவர்மெண்ட்டுக்கு. கொடநாடு கொலை பண்ணது எந்த சாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எந்த சாருன்னு சொன்னாருன்னா அவரோட வியூ வந்து இன்னொரு பிளேயர் இருக்காரு. எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்த ஒரு பிளேயர் இங்க இருக்கிறாரு. அவர் தன்னோட நிலைப்பாட்டு பாட்டுல இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டி திமுக அண்ணா திமுக.
இப்ப ஐயா seemaan எடுப்பது போன்ற ஒரு தீவிரமான கருத்தியல் கொள்கை நிலைப்பாட்டை ஐயா விஜய் எடுக்கணும்ன்றீங்க.
அது கொள்ளை கொள்கை நிலைப்பாடு என்னன்னு அவர் பிரச்சாரத்துல சொல்லிக்கலாம். It has it has one time political stand என்னங்கிறதுல கன்ஃபியூஷன் கொடுக்கிறாரு. இந்த கன்ஃபியூஷனை என்டிஆர் கொடுக்கல, இந்த கன்ஃபியூஷனை சிரஞ்சீவி கொடுக்கல, இந்த கன்ஃபியூஷனை கொஞ்ச நாள் விஜயகாந்த் கொடுத்தாரு. எண்பது சீட்டு கடைசியில் ஜெயலலிதாட்ட கேட்டாரு. கேட்டதும் அவரு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு போயிட்டாரு. இந்த கன்ஃபியூஷனை இவர் கொடுக்கல, பவன் கல்யாண் கொடுக்கல. இந்த கன்ஃபியூஷனை ஆரம்பத்துல லைட்டா கமல்ஹாசன் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு டிவி பெட்டியை உடைச்சு திமுக வேண்டாம் திமுக வேண்டான்னு போயிட்டார். அப்போ இங்க திமுக மட்டும் எதுக்குறது எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியா? எடப்பாடி கூட நாளைக்கு கை கொடுத்துக்கிட்டு திமுகவை தான் தோக்கடிக்கணும், எடப்பாடி வரல தப்பு இல்லைன்னு
அந்த அந்த இடம் ஒரு மயக்கம் தருகிற ஒரு தெளிவில்லாத இடம், அதை தெளிவுபடுத்த வேண்டியது பொறுப்புன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா அதுலதான் குழப்பத்துல இருக்காரு நான் சொல்றேன்.
ஓகே. அப்புறம் ஐயா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவர் ஒருவேளை கூட்டணி ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் போடும்போது, இதற்கு முன்னால் பல கட்சிகள் கூட்டணி ஸ்ட்ராட்டஜி போட்டதுல உள்ள தவறுகள் எல்லாம் நீங்க அணுகி பார்த்திருப்பீங்க.
அவருக்கே குழப்பம்னு சொல்றேன்.
எந்த மாதிரி எதிர்காலத்துல விஜய்க்கு போகணும்னு நான் ஒரு கேள்வி கேட்டா
He's not the chooser. அவரை ஆப்ஷன் ஆட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் காட்டுனது அவருக்கு பெரிய பிளஸ். இரட்டை தலைமை இது மீண்டும் தனக்கு கோர்ட்ல வரும், ரிவோக் பண்ணி தந்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்கு, நான் வல்லாள கவுண்டர் எதிர்ப்பு இருக்கு, ஒற்றை தலைமைங்கிறது அபகரிக்கும் தன்மையா போன ஒரு தலைமை ஆயிட்டு வன்னியர் அல்லாதார் எதிர்ப்பு இருக்கிற சூழ்நிலையில இரட்டை தலைமை நமக்கு பெற்றர்னு பாஜகவே நினைச்சு அதை இவருக்கு இரட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமை வரும்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதற்கான ஒரு அரசியலை அவர் பண்றாரு. மோடிஜியின் வெற்றி இந்தோ பாக் வாருன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போது இவர் இந்திய ராணுவத்தின் வெற்றி இந்தியாவின் வெற்றின்னு சொல்றாரு. அப்ப எனக்கு இதை நீங்க பண்ணி கொடுங்க, அப்பதான் உங்க கூட நாங்க இருக்க முடியுங்கிற ஒரு மெசேஜ ஓபிஎஸ் சொல்றாரு. அந்த மீன் டைம் அவருடைய இருக்கக்கூடிய கூட்டம் நமக்கு என்ன முடிவு, எடப்பாடி நம்மளை சேர்க்க மாட்டாரு, நம்ம மீண்டும் சேர்ந்து அதிமுக
ஐயா, ஒருவேளை ஐயா ஓபிஎஸும் விஜயும் இணைந்தால் அதிமுகல இருக்கிற, ஏன்னா அவர்கள் ஏற்கனவே கரிஷ்மேட்டிக் லீடர்ஸ்க்கு கீழே இருந்து அதனுடைய பலனை அனுபவித்தவர்கள், அந்த அடிப்படையில் அதிமுகவில் உள்ள ஒரு தரப்பு வந்து ஐயா விஜய் அவர்களுடைய அந்த கரிஷ்மேட்டிக் லீடர்ஷிப்பை ஏத்துக்க வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா ஐயா?
ஆப்ஷனா தான் பன்னீர் காட்டுறாரே தவிர அவருக்கு பிரியாரிட்டி இரட்டை தலைமையில ஒன்னா போறதான் அவருக்கு.
இல்ல, அது ஒரு வாய்ப்புங்க ஐயா. ஆனால் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிற பொழுது ஒருவேளை ஐயா விஜயும் ஐயா ஓபிஎஸும் இணைந்தால்,
அது விஜயும் ஓபிஎஸும் முடிவு பண்ண வேண்டியது. என்ன டேர்ம்ஸ், என்ன மாடாலிட்டிஸ், இவரு எத்தனை சதவீதத்துக்கு அவரை மதிக்கிறாரு, அவர் எத்தனை சதவீதத்துக்கு அவரை மதிக்கிறாருலாம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு
இல்ல ஒரு அதிமுக ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர்ஸ்க்கு கீழே இருந்த அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு இயல்பாகவே விஜயா மேல ஒரு ஈர்ப்பு வருமா?
அந்த கரிஸ்மாட்டிக் லீடர் வந்து ப்ரூவ்டு லீடர், இன்னொருத்தர் பார்ட்டியை கேப்சர் பண்ண லீடர், எம்ஜிஆர் ப்ரூவ்டு லீடர், இருபது வருஷம் அரசியல் உள்ளவர், பெருஞ்சர் அண்ணா பெருந்தகைகிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி தாக்கு பிடிச்சு நின்னவர், கலைஞர்கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அந்தஸ்தோட நின்னவர். சோ அவரு ஐம்பது சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சியில இருந்து வந்தவர், இவர் வீட்டில இருந்து வராரு. சோ அந்த கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டிங்கிறத தாண்டி அதை ஒப்பிட முடியாது. இவர் விஜயகாந்த் மாதிரியோ பவன் கல்யாண் மாதிரியோ இதுவரை பலம் நிரூபிக்காதவர். இந்த இடம் தான் பலம் நிரூபிக்காத விஜய பன்னீர்செல்வம் கூட்டணிக்கே வராருன்னா என்ன டேர்ம்ஸ்ல எப்படி பேசுவாங்க? ஒண்ணு, அதுக்கு என்ன ஃபார்முலா நீங்க வைக்க போறீங்க? இன்னும் ஒருத்தர் விஜய ஆப்ஷனா எடுக்கிறாருன்னா anbumani Ramdoss. Anbumani Ramdoss அவரோட பிறந்த நாள் வாழ்த்துல அரசியலிலும் சாதனை படைக்க வாழ்த்துக்கள்னு சொல்றாரு.
ஓ, அவ்வளவு நுட்பமா பாக்குறீங்க நீங்க.
நான் பார்க்கக்கூடிய ஒண்ணு அதுல seemaan பிறந்த நாள் வாழ்த்துல தம்பி நல்ல டான்சர் ஃபைட்டரு போப்பா, நான் இருநூத்தி பத்து நாலு நிக்க போறேன், விஜய் எடப்பாடி இல்ல, stalin இல்ல, விஜய் இல்ல, அஜித் இல்ல, எவன் வந்தாலும் வாடா, நான் வேலுப்பிள்ளை பிரபாகர மகன்டா, நான் துணிஞ்சு நிப்பண்டா, இப்பவே இருநூத்தி பதினெட்டு பண்ணி துணிஞ்சு போறாரு. அப்போ விஜய் களத்துல இருக்கக்கூடிய விஜய் நாளைக்கு என்ன செய்வாருன்னு தெரியாது. ஒருவேளையில விஜய் நாளைக்கு இன்னொருத்தருக்கு சப்பார்டினேட்டா கூட போயிடலாம். அப்ப சப்பார்டினேட்டா போகும்போது இப்பவே என் தம்பி பெரிய டான்சர், என் தம்பி பெரிய ஃபைட்டர், என் தம்பி பெரிய காமெடி இதுல சூப்பர், என் தம்பி நல்ல பெர்ஃபார்மர்னு சொல்லி வச்சுக்கிட்டா அவரு நாளைக்கு எடப்பாடி கூட போனா கூட விஜய் ரசிகன் வந்து seemaan வந்து அரசியலுக்காக நம்ம அபிமான நடிகரை ஒண்ணும் குறை சொல்லல, பெரிய ஃபைட்டர் டான்சர் தமிழன் தான் சொன்னாரு. சோ நம்ம எதுக்கு தலைவர் வந்து எடப்பாடி கிட்ட விலை போயிட்டாரு, நோட்டுக்கு சீட்டுக்கும் எடப்பாடி கிட்ட விலை போயிட்டார், நம்ம சீமானுக்கே ஓட்டு போடலாங்கிற என்ன ஓட்டம் வருங்கிறதுல வெரி கால்குலேட்டிவ்ல தான் seemaan அதை சொல்றாரு.
அப்ப இப்ப ரெண்டு பேர் அவர் ஒரு சாய்ஸா வச்சிருக்காங்க.
எஸ், ரெண்டு பேரு
ஓ, இது அவருக்கு ஒரு பலம்னு சொல்றேன்.
பெரிய பலம், பெரிய பலம்.
ஓகே.
ஒன்னு anbumani, இன்னொன்னு ஓபிஎஸ் முன்னாள் முதல்வர். ரெண்டு பேரும் பெரிய ஸ்டேச்சர் உள்ளவங்க, ஓட்டு பலம் உள்ளவங்க. அவங்க ரெண்டு பேரும் இவரை ஒரு முக்கிய ஒரு பிளேயரா வைக்கிறது பெரிய பெரிய பிளஸ். இவரு என்ன என்ன சைஸ்ல எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. நம்ம சொன்னாலே அவரை பெருசா வச்சிருக்காங்க மாதிரி தான் காமன் பீப்புள் நினைப்பான். ஆனா அந்த டைம் வரும்போதுதான் anbumani எப்படி வெயிட்டேஜ் கொடுக்கிறாரு, ஓபிஎஸ் எப்படி வெயிட்டேஜ் கொடுக்கிறாருன்னு தெரியும். அவங்களுக்கு இந்த வெயிட்டேஜை கொடுக்கிறது காரணமே அந்த டைம் வருதோ வரலையோ இதை காட்டி இன்னொரு இடத்துல லேண்ட் ஆகுறதுக்கு அவங்களுக்கு உதவும். எனிவே அப்படி உதவக்கூடிய அளவுக்கு ஒருத்தராட்டு விஜய் இந்த களத்துக்குள்ள வந்தது விஜய்க்கு வெற்றி, சூழல் வெற்றி.
இவ்வளவு நேரமும் மிகவும் ஆழமாகவும் விரிவாகவும் எங்களுடன் தவெகவினுடைய வருகை, தமிழக அரசியலில் அதனுடைய இடம், பிறகு அவர்கள் தன்னை எந்த இடத்தில் நிலைநிறுத்தியிருக்கிறார்கள், இனி எதிர்காலம் எவ்வாறு போகும் என்பது குறித்து இவ்வளவு விரிவாக உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி பெருமாள்மணி.